காஞ்சி மகா சுவாமிகள் அருளிய Deivathin kural பாகம் ஆறு பகுதி நூற்று ஐம்பத்தி இரண்டு. கற்பில் கல்போல் ஆன முழங்கால். கேசாதிபாதம் அம்பாளை வர்ணித்து கொண்டு போவதில் திருமேனி, இடுப்பு பிரதேசம் முதலானவற்றை கவி மரபுப்படி வர்ணித்து ஸ்லோகங்கள் பண்ணிய கொண்டு பாதம் வரை கொண்டு போய் முடித்திருக்கிறார். காவிய நாயகியாக தலைவி என்று தமிழ் இலக்கியத்தில் சொல்கிறபடி இங்கேயெல்லாம் அம்பாள் தலைவனான சுவாமிக்கு ஒருபடி மேலேயே அவன் இவளுக்கு தவித்து வேண்டுகிற ஸ்தானத்தில் இருப்பதாக காட்டிக்கொண்டு போகிறார். அந்த காமேஸ்வரியை கொண்டு அவளிடமிருந்தே புத்துயிர் பெற்ற காமன் ஈஸ்வரனை ஜெயித்ததாக சொல்லிக் கொண்டு போயிருக்கிறார். காவிய சம்பிரதாயம் என்கிற ரீதியில் சுத்தமான மனசோடு பார்த்து ரசித்து கொண்டு மேலே போகணும். அப்படியே நிஜம் என்று எடுத்துக்கொள்ளாமலும் அதிக விஸ்தாரம் பண்ணாமலும் பக்தி இருந்தால் பணிவு இருந்தால் அப்படித்தான் பண்ண வரும். இத்தனை காலமாக soundaryalahari பாராயணம் செய்பவர்கள் அப்படித்தான் செய்து வந்திருக்கிறார்கள். தன்னாலேயே அது அப்படித்தான் செய்ய வைத்திருக்கிறது. ஆனபடியால் நான் இப்படியாகப்பட்ட மனோபாவத்தோடு தான் பாருங்கள் என்று உபதேசம் பண்ண வேண்டியது கூட இல்லை. கவி லட்சணம் என்பதற்காக இப்படி நாயகியை நாயகனுக்கு மேலே தூக்கி காட்டினாலும் ஆச்சாரிய லட்சணம் பதிக்கு அடங்கிய பதிவிரதையாக பத்னியை காட்டுவதே என்பதை ஆச்சாரியால் மறக்கவே இல்லை. அதனால் வர்ணனையில் அம்பாளுடைய முழங்காலை சொல்ல வேண்டி வருகிற போது எண்பத்தி இரண்டாவது ஸ்லோகத்தில் பத்யுக பிரணதி கடினாப்யாம் ஜானுப்யாம் என்று போட்டிருக்கிறார். என்ன அர்த்தம் என்றால், யானை துதிக்கை மாதிரியும் பொன்வாழை தண்டு மாதிரியும் பரம மிருதுவாக இருக்கும் அம்பாளுடைய காலிலேயே இந்த முழங்கால் முட்டி மட்டும் ஒரே கெட்டியாய் இருக்கிறது. யாருக்குமே அப்படித்தானே இருக்கும். அதனால் அவளுக்கும் அப்படி இருக்கிறது என்று விட்டுவிட்டால் கவிக்கு அழகு இல்லை. அதனால் கவியாக அதற்கு ஒரு காரணம் கற்பிக்கும் போதே தர்மாச்சாரியராக பாடியிருக்கிறார். அவள் மகா பதிவிரதை. அதனால் பரம பணிவோடு பதிக்கு விழுந்து விழுந்து நமஸ்காரம் பண்ணிக்கொண்டே இருப்பவள். ஸ்திரீகள் காலை மடித்து காலின் நடுபாகம் பூமியில் படுகிற மாதிரி தானே நமஸ்கரிப்பது. அப்படி ஓயாமல் ஒழியாமல் அம்பாளுடைய அந்த பாகம் பூமியில் உராய்ந்து காய்ப்பு காய்த்து போயேதான் முட்டி என்ற கெட்டி பாகமாக முழங்கால் ஆகிவிட்டது என்கிறார். பத்யுக பிரணதி கடினாப்யாம், பத்யுக பதிக்கு பிரணதி நமஸ்காரம் பண்ணி பண்ணியே, கடினாப்யாம் கெட்டிப்பட்டு போன, ஜானுப்யாம் முழங்காலின் இரண்டு முட்டி. இங்கே அம்பாளை கூப்பிடும்போது இரண்டு பேர் சொல்லியிருக்கிறார். கிரிசுதே என்று ஒன்று, விதிஞே என்று இன்னொன்று. கிரிசுதே என்றால் மலைமகளே, மலை கல்லுதானே, அந்த கல்லுக்கு மகள் என்பதால் இவளுடைய முழங்காலும் கல் மாதிரி இருக்கிறது என்று சூச்சனை பண்ணுகிறார். இது கவியாக சொன்னது.
அப்புறம் தர்மாச்சாரியராக குறிப்பிடும்போது விதிஜே என்கிறார். அப்படியானால் சாஸ்திர விதிகள் அறிந்தவளே என்று அர்த்தம். வேதத்தை கொண்டு விதிகள் போட்டவளே அவள்தான் என்பதால் சகஸ்ரநாமம் நிஜாஜ்ஞா ரூப நிகமா என்று பெயர் சொல்லியிருக்கிறது. அவளே நமக்காக அந்த விதிகளை தானும் பின்பற்றி காட்டுகிறாள். அப்படித்தான் பத்னி தர்மமாக பதியை நமஸ்கரிக்கிறாள். காலின் மத்திய பாகம் முட்டி என்று கெட்டிப்படும் அளவுக்கு இத்தனை அபிப்பிராயத்தையும் விதிஞ்சே என்ற அந்த சின்ன சம்போதனத்தாலேயே, அதாவது கூப்பிடுவதாலேயே ஆச்சாரியால் தெரிவித்து விடுகிறார்.